என் உயிரினும் மேலான தேவேந்திர குல சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்று ஜனவரி 10, தமிழ் தேசிய போராளி, எனது அருமை என் இனத்தின் ஒப்பற்ற தலைவர் ஐயா சி. பசுபதி பாண்டியனார் அவர்களுடைய 13ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி என்ற வீரவணக்க நாள் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மகாஜன சங்கம் சார்பாக அன்னதான விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது வருடம்தோறும் இவ்விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை நமது தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மகாஜன சங்கத்தின் நிறுவன தலைவர் ஐயா கே.பி. ஜெயராஜ் தேவேந்திரர் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி கொண்டு வருகிறார். இன்று ஒரு எழுச்சிக்கான பேட்டியாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவரை நாம் பட்ட பாடு, பட்ட துன்பங்கள் அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமது இலக்கு நமது சமூகத்தின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் பட்டியல் வெளியேற்றமாக மட்டுமே இருத்தல் வேண்டும். நமது மாணவர்கள், இளைஞர்கள் போதை பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். முதலா நீங்க நம்ம பசுபதியாரோட நினைவு நாளுக்கு போறீங்க, இம்மானுவேல் சேகரனாரோட நினைவு நாளுக்கு போறீங்க, சந்தோஷம், ஒத்துமையா போறீங்க. அங்க போறப்ப வந்து சாதியம் அப்படிங்கிற ஒரு வந்து எடுத்துட்டு போங்க. சாதி டிஷர்ட் படிக்கிற பசங்க வந்து வெளியே போறப்ப ஜாதி படம் போட்ட டிஷர்ட், இம்மானுவேல் சேகரனார், பசுபதியார் படம் போட்ட டிஷர்ட்டை வந்து வெளியே போட்டு போற தவிர்த்துக்கோங்க. குரூப்பா போறப்ப, அந்த இடத்துக்கு போறப்ப போட்டு போறீங்க, உங்களோட ஒத்துமையை காட்டுறீங்க. சரி, நீங்க வந்து ஒரு இப்ப வந்து சிவகாசினா, இப்ப சிவகாசி எடுத்துக்கிட்டீங்கன்னா, சிவகாசியில ஏகப்பட்ட கிராமங்கள், நம்ம சமூக கிராமங்கள் இருக்கு. அந்த கிராமத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. வெளியே வேலைக்கு போறியா, வேலைக்கு போறப்ப அந்த சாதிய படம் போட்ட டிஷர்ட்டை வந்து வெளியே போட்டு போகாதீங்க. அது வந்து நம்மளுடைய நட்பையும் கெடுக்கும், நீங்க செய்யக்கூடிய தொழிலையும் கெடுக்கும்.
தென்னாட்டு சிங்கமடா, சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவனடா. பசுபதி பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவரடா. தென்னாட்டு சிங்கமடா, சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவனடா. பசுபதி பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவரடா.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் பசுபதியாருக்கு.
மாவீரன் பசுபதியாருக்கு.
மா வீரன் பசுபதியாருக்கு.
மாவீரன் பசுபதியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போற்றி வணங்குவோம், போற்றி வணங்குவோம்.
போற்றி வணங்குவோம், போற்றி வணங்குவோம்.
பசுபதியாரின் தியாகத்தை.
பசுபதியாரின் தியாகத்தை.
போற்றி வணங்குவோம், போற்றி வணங்குவோம்.
போற்றி வணங்குவோம், போற்றி வணங்குவோம்.
புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. அடக்குமுறை செஞ்சவன அடக்கி வச்ச தலைவனடா. ஒடுக்குமுறை செஞ்சவன ஓட வச்ச தலைவனடா. வீரனுக்கே வீரனடா, வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா. வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா. பசுபதி பாண்டியரே, எங்கள் பசுபதி பாண்டியரே. பசுபதி பாண்டியரே, எங்கள் பசுபதி பாண்டியரே. சமத்துவத்தை காத்திடவே சத்தியமா வாழ்ந்தவர், ஏற்றத்தாழ்வை ஒழித்திடவே எழுந்தவன்தான் நம் தலைவர். கொள்கைக்காக வாழ்ந்தவர், குடும்பத்தையே இழந்தவர். கொள்கைக்காக வாழ்ந்தவர், குடும்பத்தையே இழந்தவர். காசு பணம் சேர்க்கவில்லை, கடமை மாறா நம் தலைவர். சொன்ன சொல்லு மாற மாட்டான், சொக்க தங்கம் நம் தலைவர். சொன்ன சொல்லு மாற மாட்டான், சொக்க தங்கம் நம் தலைவர். கள்ளக்குடி நல்ல மகன், கள்ளக்குடி நல்ல மகன், மற்ற குடி நண்பன் அவர். கள்ளக்குடி நல்ல மகன், மற்ற குடி நண்பன் அவர். பசுபதி பாண்டியரே, எங்கள் பசு.